தலைவா தலைவா, என் தலைவர் சூனா பானா வந்துட்டான்டா. சூனா பானா.
என்ன என் தங்கச்சிக்கு கம்பெனி கொடுக்குறியா?
இது உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு தங்கச்சி வேணும்.
ஓம் முண்டை, நீயே உள்ள போட்டு அமைக்கிட்டு கிடந்த.
ஏய், என்னை அப்படிலாம் சொல்லாதயா. எங்க அண்ணன் சின்ன பிள்ளைங்க என்னை தோல்ல தூக்கி போட்டு
ஏ, இந்த வேஷம் போட்டாத்தே உன் முதுக சுரண்ட முடியும்னு வந்துட்டான் பாரு.
முதுகுல என்னமோ குத்துது. என்ன குத்துது?
அங்கிள் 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 அங்கிள், உங்க தங்கச்சிக்கு கப்ளிங் ஒன்னா கிடைக்குமா?
தங்கம், உன்ட கப்ளிங் கேட்டான அந்த அவதாரி பையன்.
அண்ணே அண்ணே, ஆமாண்ணே, நீங்க இல்லாதப்ப ஒரு பிச்சுக்கு பிச்சுக்குங்கிறாரு.
நீ கப்ளிங் கொடுக்கறா இருந்தாலும் இந்த அண்ணன் இல்லாம நீ கப்ளிங் கொடுக்கவே கூடாது.
உங்களை கேட்காம கப்ளிங்க கொடுக்க மாட்டேனே.
மானா
சும்மா வாடா தங்கம் பக்கத்துல.
கப்ளிங்னா என்னனே?
காலை அட பிணைஞ்சு, அடா பிணைஞ்சு எடுக்கிறிய ப்ரோ.
கப்ளிங்னா என்னனே? கப்ளிங்னா என்னனே?
என் தங்கச்சி கப்ளிங்கண்டா இன்னும் தெரியாம வளர்த்து வச்சிருக்கனே.
நீ சின்ன பிள்ளைல இருந்து எனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்த.
ஏய் அங்கிள் அங்கிள், ஒரு போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பி கொடு, எனக்கு அனுப்பி கொடு.
ஐயோ, கப்ளிங் வேணும்னா கப்ளிங் வேணும்னா கப்பு துப்புன்னு இருக்கணும்.
அங்கிள் சொல்லாதீங்க, உங்களுக்கு மச்சான் வேணும். அப்பெல்லாம் பேசாதீங்க.
சரியா வச்சா.
கப்ளிங் கேட்டானா?
அண்ணே அண்ணே, கப்ளிங் கப்ளிங்னு இவர் என்னைய ஒரு மாதிரி பேச, கப்ளிங்னா என்னனே?
கப்ளிங் உனக்கு கப்ளிங் என்னன்னு தெரியுமா?
அண்ணே அண்ணே, சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ சொல்லு நீ.
நீ வாடா தங்கம் பக்கத்துல வா.
இல்ல அண்ணே, நான் இங்கே நிக்கிறேன், நீ பேசுனே.
ஐயோ,
ஓ, நீ 2 நாளா பார்க்காம எனக்கு தூக்கமே வரல அண்ணா.
தூக்கமும் வராது உறக்கமும் வராது என் தங்க கட்டி.
ஏய், அப்படியே உன்னை சென்னையாக்க பார்க்குறேன்.
ஏய், எங்க அண்ணன் அப்படிலாம் பேசாத. எங்க அண்ணன் உத்தம புத்திரர்.
ஏய், எந்த அண்ணன் தங்கச்சி கம்பு கூட்ட பிடிப்பேன்?
கம்பு கொண்ட பிடிக்கலங்க, என் கொண்டையே தான் பிடிச்சாரு.
கொண்டே பிடிச்சி ராவடான்னு ப்ரோ அட்ஸ் சாப்பிடு.
ப்ரோ.
ஏய், என் தங்கச்சிய நீ என்ன சொல்ற?
ஏலே, இந்த அருவா என்னடா தூண்டி முள்ளு மாதிரியே இருக்கு. என்ன அண்ணன் முகரைய பாரு, தங்கச்சியை பாரு, நல்லா தலை பீரிங்க மண்டை மாதிரி. அவன் பாரு கரெக்டாந்தி மாதிரி.
கேட்க உட்காருதா
லைட்டை ஆஃப் பண்ணுப்பா, இவ்வளோ டொங்காசு போட்டு
ஏய், என்ன சொல்ற?
லைட் ஆஃப் பண்றதா மொத்தமா ஆஃப் பண்ணு, வெளிச்சமே தெரியாம இருட்டாக்கு. அப்படி ஆஃப் பண்ணு.
சீக்கிரமா.
என்ன என்ன சொன்ன?
அதுதானே கப்ளிங் ஓசுன்னு சொல்றாரு.
கப்ளிங்கு ஓது கப்ளிங்கு ஓது கப்ளிங்கு ஓதுலே இருக்காதடா தங்கம் தங்கம் தங்கம்.
நீங்க ஏதாவது எனக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கியா? நாட்டு நடப்பெல்லாம் எனக்கு ஏதாவது தெரியுதா? ஆனா இந்த ஆளு என் பக்கத்துல வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டாருனே.
கட்டிய பிடிச்சானா?
ஆமானே,
ஐயோ, கட்டிய பிடிச்ச
அங்க இருந்து வந்து என்னை எப்படி பிடிச்சிட்டாருனே.
எப்படா பிடிச்சா?
பத்தியா, உப்பு கண்ட வாடத்துக்கு நாய் எங்கே வருது பாரு.
அண்ணே மீச நல்லதுனே.
இங்க வா, நீ அண்ணனாடா நீ?
தம்பி ப்ரோ.
அவர் கட்டி பிடிச்சாருங்கிற எப்படி கட்டி பிடிச்சாருன்னு கேக்குற?
ஏய், உண்மையிலேயே அண்ணன் தங்கச்சி நடத்தி நடிக்கிறீங்களாடா?
ஏய் இல்ல, ஒரிஜினலா எங்க அண்ணன் தான். ரெண்டு பேரும் மூக்கம் பாரு ஒரே மாதிரி இருக்கு.
இப்போ நான் சரி, ரெண்டு ஒரு மூக்கும் உங்க வாய் ரெண்டும் பண்ணி சூத்து மாதிரியே இருக்கு.
ஒரே மாதிரி இருக்கா? ஓ, அவ்வளவு அழகா இருக்கா?
எதன்னானே தாமரப்பூ உள்ள தள்ளாட வண்டியில
தானே.
எங்க அண்ணனை என் முன்னாடி அடிக்காதீங்க. என்ன ஒட்டு மசுறு மாதிரி இருக்கு? என் அண்ணனுக்கு இப்படிலாம் இருக்காதே.
வேணா கீழே உருவிட்டு பாரு, என்ன இருக்கும்.
கீழே உருட்டு பார்க்கவா? என்னத்த
இந்த மீஸ்
என்ன பின்னாடி மாட்டுறத முன்னாடி மாட்டி, முன்னாடி மாட்டுறத பின்னாடி மாட்டி.
உங்க அண்ணன் சிவ சமாதி அடைஞ்சிட்டார்.
ஐயோ,
தங்கச்சி, மச்சான் ஒரு அடி அடிச்சு விட்டேன், நீ ஒரு அடி அடிச்சு விடு.
என்னது என்னைய அடிச்சு விட சொல்ற?
இப்ப தெரியுதா, அவன் அண்ணன் கிடையாது. அண்ணன் கிடையாது.
அப்படின்னா
எந்த வேதம் மட்டும் வந்தாலும் கட்டி பிடிக்க விட மாட்டேன். எந்த
ஏண்டா அப்ப வேஷம் போட்டு வந்தியாயா?
வேதத்தை போட்டு வந்தேன் அப்புறம் ஏன் நான் தான் உங்க அத்தை மயன்.
அப்ப நீ யாரு? மருதமணியா?
ஆ சுப்பிரமணி
தஞ்சாவூர் மண்ணு எடுத்து அமராவதி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்ச அந்த லகடு லகடு இல்ல லகடு இல்ல தகடு.
எது அதுவா? அண்ணே இப்படி டீ பிளேட்ல கைய வச்சிடாத.
தலைவா, இதெல்லாம் எங்க இருந்த தலைவா?
அண்ணே ஏதோ மனவிருத்தியில பேசுது.
ஐயா கோடாங்கி ஐயா, கோட்டையூர் கோட்டையூர் கோடாங்கி ஐயா,
ஃபேன் வாங்கிருக்கியோ?
ஒரு 105 ரூபா கொடுங்க, நான் போயிடுறேன். இவன் கொன்றுவா இருக்க. லேசாத்தே அந்த பிள்ளைய தொட்டே இப்பயே காலை தூக்கி தூக்கி நெஞ்சிலே ஏத்த வர்றியா
காலை தானே தூக்குச்சு.
சாமி. ஐயா அருள்வாக்கு சித்தர் ஆறுமுகம் ஐயா, பேசுன காசை கொடுத்து விட சொல்லுங்கய்யா. ஒரு 100 ரூபா கஞ்சி கதறி கேட்குறேன், 100 ரூபா கொடுத்து விடுங்க ஐயா.
ஏன் எதுக்கே 100 ரூபா? எதுக்கு 100 ரூபா?
இங்கேருந்து கொட்டாம்பட்டியிலேருந்து அங்கே எங்கள் ஊருக்கு 70 ரூபா டிக்கெட், 30 ரூபா இதுக்கு.
சரி, அங்க இருந்து எதுக்கு 30 ரூபா? எதுக்கு? இதுக்குன்னா எதுக்கு? அதுக்கு வெறும் 30 ரூபா தானா?
ஜட்டி வாங்குறது சொல்றேன்.
சட்டியா?
ஆனா திருந்த மாட்டேன் மயிர்மால.
நீ ஏன் என்னையவே வைக்கிற?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியாங் குத்துராண்டி.
குத்து ராண்டி குத்து ராண்டி மருதங்குடிய குத்து ராண்டி
குத்து
குத்து ராண்டி குத்து ராண்டி மருதங்குடிய குத்து ராண்டி.
எல்லாம் சேர்ந்து ஆடுது.
வாட்டு மிஸ்டர்
ஏய் வாடா வாடா. என்ன ஏன் உனக்கு என்ன? உனக்கு என்னடா? இல்ல உனக்கு என்ன?
பொறுமசாமி
மீச கம்பி குத்த போது உன்னை கொண்டு பெரிய ஆஸ்பத்திரியில் சேர்க்க போறேன். அவன் வாங்குற 350 ரூபா சம்பளத்துக்கு எப்படி கட்ட போறேன்? அப்ப
மாட்டு.
அந்த ஓனானுக்கு கம்பெனி கொடுத்தா எனக்கு கொடு.
உனக்கு கொடுக்க முடியாது.
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
பாட்டை நிறுத்தி பாடு. மியூசிக் தங்கம் வாசிக்க வேணாவா? மருதங்குடி கொத்தனாரு,
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டுனாரு.
கள்ளிச்சேரி கொத்தனாரு, மட்டம் பார்க்க தூக்கு குண்டை நீட்டுனாரு.
தூக்கு குண்ட அத்துருவே.
மொத்தத்தில் பூசண சவத்தை சாச்சிருவேன்.
அவன் பக்கத்துல பாம்புன்ற அல்ல, நான் சொல்லுவேன். தூத்துக்குடி கொத்தனார் தூக்கு.
அவர் ஏதோ இந்த நாட்டுக்கு சொல்ல வரா, நீங்க சொல்ல விடாம தடுக்கிறீங்க.
ஆமா தங்க தங்கம்
நாட்டுக்கு சொல்லலை வந்து
என்னைய தான் அவர் என்ன சொல்றாரு? பாவம் நல்ல விஷயம் சொல்ல வர்றாரு மக்களுக்கு, நீங்க போய் வாயை பத்தி போடுறீங்க.
அது நல்ல விஷயம் இல்லை. உனக்கு
செத்த பொறுங்க மாமா, என்ன சொல்றாரு?
தூத்துக்குடி கொத்தனாரு
தூக்கி போட்டு.
அதான் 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 என்னமோ சொல்ல வர்றாரு, என்னன்னு கேட்போம்.
அடியே உனக்கு வளகாப்புக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கடி.
ஐயா நான் தான் என்ன மாற்றம் ஆகல, அப்புறம் எப்படி வளகாப்பு பண்றது?
அந்த
நீங்க என்ன பண்ண போறீங்க?
ஐயோ படுத்து
பக்கத்துல பாப்பு.
மருக மருக வாய.
சொல்லு.
சாச்சா கச்சா கஜலா கஜலா
நீ போமா, நீ போமா, நீ இருந்தீன்னா என்னை கொண்டாலும் கொண்டு வருவியா?
சிமெண்ட் முறை
போமா, உன் சிம்முட்டு முடிய பார்த்துட்டியா? அவன் வெறிய எடுத்துட்டியா?
காஜலா கஜா கஜா
அந்த குத்ததே உன்னை குத்தணும்னு பாக்குறியா? நீ போதாயி, உன் காலில் கூட கும்பிட்டு ஒன்னு ரெண்டு சூம்பு கூட சூம்பிக்கிற.
என்ன சொன்னாரு அவரு? என்ன சொன்னாரு?
அந்த
அதான் என்னன்னு கேக்குறேன்.
அவன் உன்னை சூம்புறம் சொன்னால, சூம்பணும்னா குழந்தை கொடுத்து உன் பிள்ளை சூம்பு.
சூப்பருமா?
சரி
கை சூப்புறதா?
அடி போய் திருந்த மாட்டான் மயில் மாட்டேன்.
ஏன் ஆளாளுக்கு வைக்கிறீங்க?
மருதங்குடி கொத்தனாரு மட்ட கம்பா ஓட்டு.
ஏ துணியை முதல்ல அப்படி துணியை
அப்புறம் என்ன கூப்பிட்டு வந்த? ஒரு மாதிரி ஒரு நாள் பொழந்து
ஐயோ மேல தூக்காதீங்க.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
என்னடா என்ன
சட்டையை தான் பிடிச்சி நெஞ்சு முடி சேர்த்து பிடிச்சி.
நெஞ்சு முடியும்
ஏன் ரெண்டு பேரும் இதுக்கு போய் இப்படி அடிச்சுக்கிறீங்க?
அதே மாதிரி ஒன்னே பிடிச்சிக்குவேன்.
உன்னைய கொன்றுவேன்.
Sorry, wrong number.
ஏ பிடிக்காம என்ன?
ஏய் என்ன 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 மிரட்டுற?
பிடிக்க மாட்டேன்.
நல்லா உடம்பு தான்.
நீ எங்கேயா தட்டி பாக்கு? நீ எங்கேயா தட்டி பாக்கு?
ஐயோ கலை போகாத மாட்டை தட்டி கொடுத்தா மரத்து கொடுக்குறானே.
அண்ணன் நட நடப்பே அச்சமத்த போலே அச்சமத்த போலே அண்ணன் நட நடப்பே.
அண்ணே அண்ணே மண்டி போட்டு என்னமோ பண்ணுதுண்ணே.
வண்டி ஓட்ட கிணத்த சுத்தம் பண்ணாரு.
ஏன பிளான் பண்ணி லைட்டா அப்படி.
கிணறு ரொம்ப தூர்வாரம் அடைஞ்சடாக்கா அதை போய் சுத்தம் பண்றாரு. ஏலே உன்னை நினைக்கும் போது அப்படியே தீய வச்சு கொளுத்திக்கிறோம் தோணுது.
ஐயோ நிறைய காலை பிடிச்சி பக்கம்.
ஏண்டா மண்டையை விடுறது விஷயமாடா, தலை வெளியே வர்ற விஷயம்டா. அங்க போய் மண்டை விடு, மண்டை போகுமா? போகுமாடா போ.
அத்தி எச்சி கட்டிய வாய்க்கில ஒரிச்சடா சாமி.
ஏய் எத்தி அப்படியே புளுத்து புளுத்து புளுத்து.
ஆனா உங்களுக்கு ஒரு அதிசயம் தெரியுமா? தினமும் நீங்க எனக்கு என்ன இல்லாம நீங்க தேன் சாப்பிடுறீங்க.
ஏன்
அது வாயில இருந்து வந்து விழுகுதுல.
தேனை மயத்த புடுங்குறேன், அவன் முகரைக்கு உன்னைய லைன் பண்ணுறேன்.
எது இதுவா?
ஆனால் அவனுக்கு உனக்கு பிள்ளை வரைஞ்சுன்னா ஆந்த எங்கேனே இருக்கான்டா,
அவ்வளவு அழகா இருக்கும்.
மசுரை புடுங்கும்.
அவர் வாய் பல்ல பாத்தீங்களா?
ப்ரோ ப்ரோ ப்ரோ
முளையோரம்.
என்னது
ஒரு தம்பி ஒரு விண்ணப்பம். தம்பி நான் ஒரு பாட்டு பாடுறேன், உங்களை அந்த ஆட சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க.
என்னது?
நீங்க சொன்னாதான் கேட்பாங்க, நீங்க சொன்னாதான் கேட்பாங்க.
நீங்கள் எப்படின்னு முதல் நான் செஞ்சு காமிக்கிறேன், அப்புறம் தான் என்னுடைய டொங்கா சோறும்.
ஆ ஆ அண்ணத்தை பாத்தியா அண்ணா?
பொங்காசா?
ஏய் ஏய் போடா, அது இதுல போய் ஆட்டுவோம் இத. ஐயோ ஐயோ மனுஷன் பாப்பானா? அத்தா தாயி நீ நல்லா இருப்ப, நீயும் நல்லா இருப்ப,
ஆட்டணும்னா காலை இழுச்சு வை.
நீயும் நல்லா இருப்ப, நோத்தாலும் நல்லா இருப்பாங்க.
எதுக்கு எங்க ஆத்தால இருக்கிற?
நோத்தா தானே உன்னை பெற்று கொடுத்தா?
ஆ ஆ சிமெண்ட் முட்டையா?
அதுவாஜி அவன் சிமிட்டு முடிய ஒரு ஆட்டம் ஆட்டுறியா? ஆ அப்படி அண்ணத்தை பாத்.
பாடு பாடும் பாடும்.
ஐயோ ஆண்டவா முருகா கந்தா கடம்பா கதிர் வேளா ஐயா கண்டு கொண்டே ஆடுவது யாரென்று கண்டு கொண்டே.
அந்த மேல மலையில இருக்காரு. என்னது ஜெயப்பிரியா?
சேப்பிரியா இல்ல சேப்பிரியா சிமிண்டு மூட.
முகரைய பாரு.
அன்னத்தை பாத்தியா
அப்பப்ப
அப்பத்தைக்கு
ஏய், அவன் ஆல்ரவுண்டுக்காரன் பாக்குறான், இங்கிட்டு திரும்புமா.
சரி, அன்னத்தை பார்த்து
ஃப்ரெண்டு வெள்ளக்கு ஏறு கம்மியா இருக்கு.
அவன் என்ன கண்டுபிடிக்கிறான்? அந்த குத்தி பார்த்து எதை கண்டுபிடிக்கிறான்?
ஆகு யார் கம்மியா இருந்தா நீ சாக்கி ஏத்து, நான் காத்து ஏத்துறேன்.
நீங்க ஏத்திட்டாலும் நீ மூடு.
இல்ல சாக்கி ஏத்துனா தான் காத்து ஏறும். அண்ணத்தை பாத்தியா அத்தாச்சி ஏறும்.
அந்த பாட்டுல அத்தாச்சி யானை வராது. அந்த
வாயை மூடி மூடி அந்த எத்து பல்லு கீறி கீறி என் கையை பாருங்கடா.
அண்ணன் என்னமோ சொன்னுச்சுனே.
அண்ணன் மசத்தை பிடிங்கி நக்க சொன்னுச்சு.
எதுல
முள்ளையோரம் முருங்க மரம் ராசா மொத்த நாடு வச்ச மரம்.
முளையோர முருக மூத்தனாரு வச்சவரோ.
நீ பொத்துன்ற, நீ மூடுன்ற, நான் உன்னை தொறன்றேன்.
ஏ அந்த அளவுக்கு நீ வந்துட்டியா?
நீ தொற, நான் போடுறேன்.
உன்னை பிச்சு புடிய பாத்துக்க.
கடையை தொற, சரக்கு போடுறேன்னு சொன்னேன்.
பட்டுக்கோட்டை மண்ணு பாட்டு புட்டால மண்ணு கண்ணால சிரிச்சா கையால அணைச்சா, பின்னால காலமாடிட்டா. என் பட்டுக்கோட்டை மண்ணு
ஐயோ அண்ணன், அண்ணனுக்கு சாமி வந்துருச்சுனே.
மல்ல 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 மருத மல்ல.
பாதகத்தியமாக கடாப்புல அந்துவோங்க. வந்தது சாமி வந்திருக்கு, மலை மலை மயிரா.
அப்படியா
ஆசாரம் தவறாதப்பா, விட்டேன்னா குறுக்குலம் முடிஞ்சு போவேன். என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுறேப்பா. வெள்ளிமலை சுப்பிரமணியா,
மாமா? எனக்கு வரம் கேட்கணும் மாமா. எனக்கு வரம் கேட்கணும்
முத நான் கொடுத்த காசை ஏற்கனவே பேச இந்த வசனத்தை மறந்துட்டு முணங்குறேன்.
சொல்றேன்னு நினைக்கிறேன்.
வந்தது யாருப்பா?
வந்தது பிள்ளையாருப்பா.
என்னது?
டேய் பிள்ளையாரு என்னைக்காவது பேசுமாக்க
என்னங்க என்னமா அலறுது?
தும்புச்சங்கிட்ட சொல்லுதுப்பா அப்படின்னா நீ அங்கிட்டு உள்ள வான்னு.
இது யானை அலற மாதிரி தெரியலையே. என்னடா யானைக்கு வந்த சோதனை?
ஆனத்தி ஆனதான் தும்பிச்சாங்கர் இருக்கு.
என்னது?
தும்பிச்சாங்கரை உள்ள விடுவான்னு கேக்குது.
ஏ உங்களை விட இவருக்கு நல்லா இருக்கும். நீங்களும் தலையில மாட்டிருக்கீங்க. என்னது பாட்டா?
பாட்டு தாண்டி
கூத்தடைக்குது கூத்தடைக்குது
ஒரு
ஒரே
கூத்தடைக்குது.
ஐயோ எல்லாம்
நெருப்பு கூத்தடிக்குது, ஒரு கூத்தடிக்குது, ஒரு கூத்தடிக்குது.
<laughs> ஒரே வாங்கடா ஓடியோ.
இதே ஞாயிற்றுக்கிழமை இருந்துச்சுன்னா உன்னை ரணரணமாக கரைச்சி போடுவேன்.
ஐயோ எடுத்து
ஆமா, இன்னைக்கு விடுங்க சனிக்கிழமை, அதை வச்சு விரதம் இருக்காரு, சனிக்கிழமை விரதம்.
12 மணி தாண்டிடுச்சுல. இன்னைக்கு பெருமாளுக்கு விரதம், அதனால மாமா செய்ய மாட்டாரு.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை இருந்தா அப்படியே நக்கி தள்ளிடுவாரு.
ஏன் இந்த மீன் வயிற்றுச்சல பேசிக்கிட்டு இருக்கு?
ஐயா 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 முடிச்சிருவோமானே, ஒன்றும் சரிப்பட்டு வரல.
ஏய் இல்ல இல்ல இல்ல, முடிக்க வேணாம். அது பாவ மக்கள் நம்மள ரசிகர்கள், இந்த உயிர், இந்த இளைஞர்கள் இருக்க தட்டிட்டு நீங்க கூடணும் கூடணும் வேணுமில்ல ஏறுங்க, கொட்டையில ஏறுங்க, உள்ளுக்கு இடம் இல்லைன்னா உள்ளுக்க வாங்க.
எதுக்கே உள்ள வர சொல்ற?
ஏய், இந்த இளைஞர் ஊரா காத்து கீழே, காத்து உள்ள, காத்து மேல காத்து அடிக்குது, காத்து ரொம்ப தூத்து அடிக்குது. சொல்லிக்கிறதா?
பப்புனாக எடுத்து கொண்டிருக்கும் என் அன்பு அண்ணன். துண்டு வேணுமா வேணாமா?
திண்டு வேணும் வேணும்.
காரியா பற்றி
ஏய், ஒழுங்க முறையா போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
ஓகே தலை. அணில் நினைச்சியா யானையை செஞ்சு வருவோம்.
அப்படித்தான் செய்ய முடியுதான் பாக்குறேன். ஏதாவது வாய்ப்பு கொடு தலைவா. வாய்க்க தலைவா, உங்களுக்கு இல்லாததா என் உயிரே இளைஞர்களுக்காகத்தான். எங்க ரெண்டு பேரும் உயிரே இந்த இளைஞர்கள் நற்பணி மன்றத்தார்களுக்கு மட்டுமே மட்டுமே. எங்க உயிர் உங்களுக்கு, எங்க மயிர் இந்த பிள்ளைக்கு.
ஓ மயிரை வச்சு நான் என்ன பண்றது? கருமம்.
தாயத்து செஞ்சு ஓடு.
ஏற்கனவே அதுவே இங்க விரைச்சு போய் கிடக்கு.
திட்டி முறப்பாடு இருமல் எதுவும் வராது.
அதை பார்த்தா மொதல் உசுர் இருக்காது.
பப்புனா அதான் இருந்தா இங்கே பப்புனா எடுத்து கொண்டிருக்க அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாவட்டிலிருந்து 7 கிலோமீட்டர் தான். மருதுடைய ஐயனார் அருளோடு மருதங்குடி மண்ணின் மைந்தன் என்னுடைய அண்ணன் ஏ மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துறார்.
அந்த பிள்ளைய போட்டீங்களா?
அவருக்கு டவர் கிடைக்காதுடா.
ஏய், அவர்
டான்ஸாக நடிக்கும் அன்பு மருமகள் புதுக்கோட்டை சிரிப்பழகி ஜெயப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவம்.
தம்பி கோடாங்கி, கோட்டை கோடாங்கி நல்லா அடிப்பாரு. உடுக்கு
விண்டுகரு விண்டுகரு
உடுக்கு அடிப்பாரு, அடிப்பாரு அடிப்பாரு.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் ராதா மாமா சார்பாகவும் மருதமணி மாமா அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஐயோ, இந்த பூ சூப்பரா இருக்கே. அந்த பூவை புடிங்கிறட்டா?
அவன் சொன்ன பூ உன் குக்கரில் இருக்கு.
அந்த பூவை புடிங்கி அப்படியே வாயில வச்சுட்டு பூண்டு ஊதல் போல இருக்கு.
ஏப்பா அந்த பூ என்ன கலர்?
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தி பெருமைப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த வெள்ளிமலை கிராமத்தார்களுக்கும் இந்த வெள்ளிமலையில் அருள் புரியக்கூடிய அருள்வாக்கு சித்தர் ஐயா ஆறுமுகம் ஐயா அவர்கள் சார்பாகவும், இங்கே எங்களையெல்லாம் அழைத்து வந்த கோட்டையூர் கோடாங்கி அவர்கள் சார்பாகவும், எங்கேயோ 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கக்கூடிய இளைஞர் சிங்கங்களுக்கும் என் உயிரும் மேலான ரசிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும், எங்களையெல்லாம் வெளிநாட்டிலிருந்து ரசிக்கக்கூடிய வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும், காவல்துறை அதிகாரிகளுக்கும், இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை எனக்கு உண்மையிலே பெருமைப்படுறேன். இந்த ஏரியாவுக்கே நான் வந்ததில்லை. இந்த ஏரியாவில் இந்த அருள்வாக்கு சித்தரை கூட நான் ஐயா ஆறுமுக ஐயா என்னை தெரியப்படுத்துறதா இருந்தால் அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகத்தான் இவ்வளோ சொந்தங்களை ஏற்படுத்தி கொடுத்த அன்பு தம்பி MK Radhakrishnan
என்ன அடைக்குது அங்கனிக்கல மட்டும்?
அவ்வளவுலாம் பெருமையாத்தான் சொல்றேன். ஆனால் அந்த பிள்ளையை கட்டி பிடிக்க விட மாட்டேன்றானே.
சரி, கட்டி பிடிக்க வரேன் சொல்லு.
விடுவியா? அப்போ ஒரு வாட்டம் கட்டி பிடிக்க விடு, அப்புறமா சொல்றேன்.
சொல்லியா முத
சரியா, ஒரு 2 ரூபாய்க்கு மட்டும் கிறிஸ்துமஸ் மட்டும் கொடு.
ஐயா கிசுமுசு மட்டும் போட்டா
2 ரூபாய்க்கா
டால்டா டப்பாவை திறக்கூட
ஐயோ.
அவ்வளோதான், நீர் கசிவு ஏற்பட்டு.
தம்பி அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி, நல்ல வணக்கம்.
தந்தானத்தான் தந்தனத்தானா கொய்யாப்பழம் புடுங்கி தந்து ரெண்டு பொண்ணு பார்த்தேன் பார்த்தேன் நான் பாப்பழம் வேணும்னு நான் கேட்டு போனா அக்கம் பக்கம் பார்த்துக்கிட்டு தந்தானத்தான் தந்தானா.
தந்தானத்தா தந்தானத்தானா தந்தானத்தா தந்தானத்தானா தந்தானத்தா தந்தானத்தானா.
பழக்க தோசை மாமாக்கு காலை தூக்குனா நிக்காது.
அவன் எதுக்கு தூக்குறான் காலை? நீ தூக்குனாலும் ஏதாவது பிரசனமாகும்.
ஏய், அவர் ருத்ரதாண்டவா ஆடுறவரு, நீ குத்திட்டாலும் போயா போத.
நான் குத்துறதாண்ட வாடுவேன். ஏ அப்படி மட்டும் நினைக்காத.
யார் யா நீ மழை காலத்தை நியூஸ் கேட்ட மாதிரி
அப்படியே எடுத்து தக்கு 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 தக்குன்னு வைப்பேன்.
என்ன பண்ணுவ?
நாத்து நடுவேன்.
யாரு நீங்க?
தலைவா தலைக்கிறது தலைவா.
ஏய் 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 பொட்டிக்கார, அவன் பொட்டியை நொறுக்க வருவான்டா.
அதையே அதையே செய்யவும் அதையே செய்.
நீ இத்தனை நாள் எங்க இருந்தாக்கா அவன் என்னை பார்த்து இத்தனை நாள்
4 பேர் தானா?
ஆடி மாசம் காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தணைக்க.
அண்ணே கோவப்படாதண்ணே, வாண்ணே. ஏண்ணே ஏண்ணே
What mister செனமுண்டை,
ஏண்ணே கோவப்படுற?
what mister கழுத்திருப்பேன்.
நான் போர் போட நீ பம்பு தண்ணி எடுக்க பாக்குறியா?
ஒன்சு வசப்பட்டோ.
உணர்ச்சி வசப்படுறியா? உணர்ச்சி வசப்பட்ட அண்ணனை
நீங்க பாடின பாடத்துல மாமாக்கு ஆட்டம் வந்துருச்சு, வேற இல்ல.
அப்படியா?
மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்த நானே மாங்குயிலே. எம்மா எம்மா
எம்மா எம்மா
எம்மா எம்மா ஓ எம்மா எம்மா
எம்மா எம்மா எம்மா எம்மா எம்மா எம்மா
எம்மா எம்மா எம்மா எம்மா
எம்மா எம்மா எம்மா எம்மா.
அந்த அளவுக்கு வந்துட்டியா? சம்பளம் கொடுத்தா தானடா.
ஏய் ஏய், பைத்தர் ரோட்டு அமைக்கிறாங்க, பையன் அமைக்கிறாங்க.
புது வண்டி இங்கே வாவேன். இங்கே வர நாடக வேலை ஆளை
ஐயா,
டிரைவருக்கு இடம் இருக்கா இல்லையாடா?
நேத்து ராத்திரி
அம்மா அம்மா.
அவன் எதற்கு தெரியுமா கிழிக்க சொன்னேன்? சொல்லுச்சேன் இல்லை.
அப்பா அப்பா
இந்த மூக்கு பொடியை போட்டு கரெக்டாக வந்த மாதிரி கிளம்பிட்டான் பாரு.
அந்த அழகு தெய்வத்தின் மகனா இவன்.
அவன் காமெடி பண்ணுறான். சரியா,
செய்ய வர்றியா?
உன்னை லீஸுக்கு கூப்பிடுறேன், நீ போகாதடா. நான் உனக்கு எதுக்கு என்ன செய்ய?
கொண்டா இந்தா.
ஏமாமா அழுகுறீங்க?
கடைசி வரலும் உன்னை காதல் பண்ண விட மாட்டாங்க போலேனே.
காதலோட பண்ண விட மாட்டேன்.
MKR அம்பளிப்பு to Radhakrishnan Archana hotel groups Thiru Palanisamy அவர்கள் சார்பாக அம்பளிப்பாக 101. நன்றி என் ப்ரோ. திரும்பி பார்க்கணும். ஃபில்ட்ரு 120. சரி கணேஷ்.
கர்மம் பிடிச்சதை எதை எடுத்து கட்டிட்டு போவாரு?
ஏ அவன் பேம்பஸ் வாங்க காசு இல்லாமல் கொண்டு வந்திருக்கேன்.
என்ன தெரியுமா விஷயம்?
நான் நினைச்சு கூட பார்க்கல, நீ திறந்துக்கிட்டு பாப்ப.
காமக்கா வாடா.
தலைவா
ஆமாம், கேரளா லாட்டரியில் ஒரு கோடி வந்துருச்சு, போய் கை தட்டுறாங்க. ரெண்டு பேரும் நேற்று ஒரே ஒரு பருப்பு உடைக்க அடித்து காற்று கடிச்சிக்கிட்டாங்க.
இங்க வா.
ஏ துணிய விடுமா?
என்னது
ஏய்,
அந்த அம்மியில தெருப்பையை போட்டு பொசுக்க.
காலை மாட்டை கொண்டு போய் சென்னைக்கு போகிற மாதிரி ஒரு மாதிரியா.
ஏ விடுமா? ஏ
ஏயா எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அது
பொன்மைய நீ உருக்குதே இன்னும்.
உன்னை கட்டி பிடிக்கிறதுக்குள்ளே என்னென்ன வேலை அப்போ என்ன முட்டை பட்டா போடுவாங்க, என்னென்னமோ செய்வாங்க. சரியா?
இப்ப எதுக்கு பேண்ட கழட்டின?
வெஸ்டர்னில் தண்ணி வரல, அதே
நீ எதுக்கு கழட்டின? என்கிட்ட பேசி தானே இருந்த, எப்படி கழட்டின?
அங்கிள் அங்கிள் அதே மாதிரி இந்த அக்காவை செஞ்சு விடுங்க.
அட பாவி, உன்னை கொட்டுறதே பக்கத்துல வந்தினா
சரியா? ஒரே ஒரு தடவை
என்னது
அந்த அந்த இது தாயக்கட்டையை பார்த்துட்டு
இதா? ஏய் போயா முத.
இங்க இருக்க இளைஞர் பூரா என்ன நினைப்பாங்க? தாயி, என் தாயி என்ன நினைப்பாங்க? எப்படியாவது இந்த கப்பலிங்களை நம்ம ஓசை சொல்லிடலாமா அப்படின்னு நினைப்பாங்க தாயி.
ஜெயா உன்னைய
மணி என்ன கப்ளிங்ல ஓசை எப்படின்னு சொருகுறது?
ஐயோ
தம்பி, நீ வீட்டுக்கு போகிறது நல்லது. உன்னை கண்டாந்திரமா வெட்டி எறிஞ்சு விடுவேன்.
ஏ, இதெல்லாம் ஒரு பொறுப்பானவ ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்ல தெரியணும் தம்பி.
ஆமாம், 8வது பாடத்தில் கொஸ்டின் கேட்டார், அவர் சொல்ல போறாரு. டேய், ரெண்டு பேரும் மொட்டு முட்டையாங்க போங்கடா,
மொட்டை மொட்டை என்ன என்ன
உன்னத்துக்கு ஆகாதேன்னு அர்த்தம்.
அப்படியா?
ஜெயா, நான் வீட்டுக்கு வரும்போது நீ கருவக்காட்டில் போய் குனிஞ்சுக்க.
ஏன் அங்க போய் குனிஞ்சுக்கணும், வீட்டுல குனிஞ்சுக்க கூடாதா?
அங்கனதான் நான் தாப்பலாங்குச்சி விளையாடுவேன்.
பாப்பலாங்குச்சினா என்ன?
ஜெயப்பிரியா, ஐயோ
ம் சொல்லுங்க ராதா மாமா.
ஜெயப்பிரியாவா இல்ல செனப்பிரியாவா? இல்ல திணறிய, ஏன் திணற?
போட்டேன்னு வச்சுக்கோ முகரைய புடிச்சு இப்படி முறுக்குன்னு அப்புறம் தினம் நாம என்ன பண்ணுவாங்க?
அவன் என்ன இப்ப அந்த மணி நக்கி தள்ளிட்டான்.
என் மாமா எவ்வளவு அழகா ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க என்ன இருக்க முகர கட்ட.
அவன் ரொமான்ஸ் மாத்தா உனக்கு போடுற ஒரு நோத்தால போய் அடக்குறான்.
உனக்கு ஏதாவது தெரியுதா?
என்ன ரொமான்ஸ் பண்ணாரு?
அவர்கிட்ட பார்த்து கத்துக்க.
ஆமா, ஏய் என் வாயில குண்டக்க மண்டக்க வந்துடுவான்.
ஆம்பளை சிங்கம். ஏன் மாமே
யாரு? அவன் புடியும் தள்ளிட்டாரு அப்படியே, வேற மரத்தை அப்படியே ஒரே புடுங்க புடியும் தள்ளிட்டாரு. அவங்க மாமன் சிங்கம் புடுத்து காட்டுக்குள்ள விட்டுட்டு போயிருவேன்.
நீ அசிங்கப்பட்டு போயிருவ.
யாரு
போட்டி போட்டுன்னு வச்சுக்கோ, நீ அசிங்கப்பட்டு போயிருவ.
போடுவாரா? ஐயோ
இப்போ நான் பண்ணும்போது நீயே என்னை வாழ்த்துவ.
இது வாயை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
நான் உன் உடம்புல எங்கே தலை வச்சு படுக்க?
அது வந்து மடியில
ஐயோ ஆண்டவா
மடியில
முருகா, ஐயோ ஆண்டவா முருகா, நீ சோதிக்கிறியே.
மடியில.
எங்க தலைய வச்சு படுக்கணும்னு கேட்ட
அதான் மாமா எங்கன்னு கேக்குறாரு.
எங்கே தலை வச்சு?
மடியில.
மூத்திரத்துல தலைய வச்சு படுறா.
மூத்தது இல்லையா? என்ன இப்படி சொல்லிட்டாரு?
மூத்திரம் என்றால் கோமியம் என்று அர்த்தம்.
ஓ, மாட்டு கோமியமா மனுஷ கோமியமா?
ஜெயா,
ஐயோ ஆண்டவா,
நீ குளிக்கும் போது நான்
என்ன பண்ணுவீங்க?
அவன் பாத்திரக்குள்ளே ஒளிஞ்சிருப்பேன், நான் உனக்கு சோப்பு போட்டு விடுவேன்.
பாத்ரூமில்
நீங்க ஒளிஞ்சிருப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க?
உன் பாவாடையை துவைப்பேன். அதான் பொண்டாட்டி பாவாடை. நீ என்ன
அவன் பாவடை துவைப்பேன், நம்ம கும்மி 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 கொடுப்பேன்.
ஒளிஞ்சிருந்து எதை பார்ப்பீங்க?
என்ன வேதனாலும் வரியாக. உன் ஃபஸ்ட் நைட்டில் நான் கட்டிலு கீழே ஒளிஞ்சுக்கிட்டு உன்னை பயமுறுத்தவனா?
ஓ, பேய் விளையாடுறாங்க.
நான் கட்டலுக்கு மேல இருந்து எல்லா வேலையும் முடிப்பேனா?
தலைவா போடுறா.
எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் கேட்கவா?
ஐயோ
ரெண்டு பேர்ல யார் எனக்கு புருஷன்?
இரு, முத்து போட்டு பார்த்து சொல்கிறேன். இருடி, நான் ஒன்றுமே செய்யல, அவன் செஞ்சுட்டாரு. உன் மூக்குல நான் ஓட்டையா இருக்கணும் தாயி.
மூக்குல ஓட்டையான நான் பொதக்குன்னு மூக்குத்தி குத்துவேன்.
அப்படி அப்ப மாட்டிக்கிறவ. உன் உடம்பா நான் இருக்கணும்.
அந்த உடம்புல பூரா மசுரா இருக்கணும் நான். ஐயோ ஆண்டவா ஆண்டவா சொக்க நாதா, மசுரு மண்டையில மட்டுமா இருப்பேன்.
தலைவா
மண்டையில மட்டும்தான் இருப்பேனா அந்த ஆளு?
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சு. ஐயோ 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 ஐயோ. ஆஹா அண்ணே
ஏ எந்திரிச்சு போங்கடா, அனாதையா சாக போறான்.
அண்ணே அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
ஐயா
ஐயோ அண்ணே அண்ணே என்ன பண்றது தெரியலண்ணே. ஐயோ.
வெதர்ல அடிச்சிருச்சு, கண்ணு கலங்குது, சமாளிக்கிறேன் பாரு.
ஐயோ ஆண்டவா.
சத்யா இங்க கிளியாஞ்சட்டிக்கு வர்றியா? அண்ணே அண்ணே, என் கல்யாணத்துக்கு நீ தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
ஆமா
என்னையும் அவரை போய் பார்க்க சொல்ற, அப்புறம் நீங்க
நான் டயர்டாயிருவேன், அப்போ தானே உனக்கு போர் போட முடியும். எப்படி?
நீ நான் இருக்கும்போது நீ எதுக்கு தம்பி கல்யாணத்தை விட்டு முடி வேலையை பூரா தம்பி அண்ணன் பாக்குற.
சரி மாமா மாமா கல்யாணம் பண்ணி எத்தனை பிள்ளை பெற்றுக்குவோம்?
7.
ஆஹா 7 வேணாம், 12 பிள்ளை பெற்றுக்குவோம்.
ஆ
ஒரு மாசத்துக்கு ஒரு பிள்ளை,
ஐயோ, சீனி ஆட்டையோட மோசமாக இருக்கே.
ஒரு மாசத்துக்கு
ஒரு பிள்ளை.
என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும் உனக்கு?